ப்ரோ சிமெண்ட்டும் யூஸ் பண்ணல, மணலும் யூஸ் பண்ணல, கலவையும் யூஸ் பண்ணல, வாட்டர் கியூரிங்கும் பண்ணல, பட்டியும் பார்க்கல, பிரைமரும் அடிக்கல. நீங்க எதுவுமே பண்ணாம எப்படி ப்ரோ இவ்வளோ பளபளன்னு அவுட்புட் வருது, இவ்வளோ ஸ்ட்ராங்கா கொடுத்துருக்கீங்க?
இதான் ப்ரோ நம்ம Sarwinplast material. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக டிஸ்ட்ரிபியூஷன் இருக்காங்க. பெர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு லேபர், மெட்டீரியல், டிரான்ஸ்போர்ட் எல்லாம் சேர்த்து இந்த மெட்டீரியல் தான் நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக ஒர்க் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
அதாவது பெர் ஸ்கொயர் ஃபீட் நாற்பத்தஞ்சு ரூபா தானே?
நாற்பத்தஞ்சு ரூபா லேபர், மெட்டீரியல், டிரான்ஸ்போர்ட் எல்லாம் சேர்த்து இதில் இன்க்ளூடிங் ஆயிரும்.
அவங்களே வந்து வேலை செஞ்சு எல்லாமே முடியும்.
வேலை செஞ்சு முடிச்சு கொடுத்துருவாங்க. எல்லாமே நம்ம கம்பெனி லேபர், ஸ்கில்டு லேபர் தான் இருக்காங்க. தனியாக மெட்டீரியல் கொடுக்க மாட்டோம். பர் ஸ்கொயர் ஃபீட் காஸ்ட் தான் நம்ம காஸ்ட் பண்ணுறோம்.
ஓகே ப்ரோ, இது வந்து எந்தெந்த கல்லுக்கெல்லாம் அப்ளை பண்ணலாம் ப்ரோ?
நம்ம இன்டர்லாக், ஏஎஸ்சி பிளாக், போரத்தானு, செங்கல், எந்த கல்லுக்கானாலும் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம்.
ஓகே, இது அப்ளை பண்றதுனால பேக்ரவுண்ட்ல வந்து சைடு எஃபெக்ட்லாம் இந்த மாதிரி எதுவுமே வராதா?
அந்த மாதிரி இது வந்துட்டு இதுக்கு தான் ஆர்கானிக் மெட்டீரியல்.
ஓகே
ஹெச்டி ஓஎம்ஆர்ன்றது high density organic moisture resistant சொல்லுவாங்க.
ஓகே
இந்த ஹெச்டின்றது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹை டென்சிட்டியை குறிக்குது. அந்த ஹை டென்சிட்டினால உங்களுக்கு எங்கேயுமே கிராக் வராமல் தடுத்துரும்.
ஓகே, கிராக்கே வராது இதுல.
கிராக் எங்கேயுமே வராது, லைஃப் லாங் கிராக் வராதுன்னு சொல்லி கம்பெனிலேருந்து வாரண்டி சர்டிஃபிகேட் பண்ணி தரும். இந்த ஓன்றது organic food grade material.
Okay
Central government, state government நம்ம மெட்டீரியல் கொடுத்து ஃபுட் கிரேட் மெட்டீரியல்னு சொல்லி டெஸ்ட் சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்துருக்கோம். எம்ஆர்ன்றது மாய்ஸ்சர் ரெஜிஸ்டர். எவ்வளோதான் நம்ம தண்ணி ஊற்றினாலும் அது ஆட்டோமேட்டிக்காக க்யூரிங் ஆகி போயிடும். அதனால தான் நம்ம செவத்தில் கூட நம்ம பிளாஸ்டிங் பண்ணி வாட்டர் க்யூரிங் பண்ணல, டேரெக்டாக க்யூரிங் ஆகி போயிடும்.
ஓகே, ஆ
இதனால அந்த பொறிஞ்சு பொறிஞ்சு விழுகும் பார்த்தீங்கன்னா, அந்த பாத்ரூம் பக்கத்தில் அந்த தண்ணி அப்சர்வ் பண்ணுற இடத்துலாம் பொறிஞ்சு பொறிஞ்சு விழுகுற அந்த பிரச்சனையும் இந்த மெட்டீரியலில் வராது, எந்த பிரச்சனையுமே வராது.
ஓதம் அடிக்கிறது அந்த மாதிரி எதுவுமே. ஓகே, அது கிராக் விழுகாது, ஓதம் அடிக்காது, பொரிஞ்சு வர்றது இந்த மாதிரி எதுவுமே.
ஓத அடிக்காது, பொறிஞ்சு விழுகாது. ஆமாம்
அதாவது நாங்கெல்லாம் இத்தனை நாளா கலவை சிமெண்ட் அப்படிதான் யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்கோம். இப்போ வந்து இது நீங்க கொடுக்கறதுனால நாங்க எப்படி நம்பி வாங்குறது?
ப்ரோ, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி சுண்ணாம்பை வச்சு தான் பூசிட்டு இருந்தாங்க.
ம் ம்
கொஞ்ச நாள் கழிச்சு ஆற்று மண்ணை வச்சு பூசினாங்க. ஆற்று மண்ணு கம்மியானே எம் சாண்டுக்கு போனாங்க, பி சாண்டுக்கு போனாங்க. இது காலம் மாற மாற எல்லாமே மாறிடுச்சு. அது மாதிரி தான் ஜிப்சம் பிளாஸ்டிக்ன்றது.
ஓகே
ஆனால் இது வந்துட்டு முந்தைய காலத்துலேருந்தே இருக்கு, நம்மளுக்கு தான் தெரியல. மற்ற எல்லா வெளி இடங்கள்லையும் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ஓகே
எகிப்து பிரமிடே இந்த ஜிப்சம் பிளாஸ்டிக் வச்சு தான் பண்ணாங்க. நம்மளோட பிராண்டை பற்றி இல்லை, ஜிப்சம் பிளாஸ்டிக் வச்சு பண்ணாங்க. எகிப்துல இருக்க பிரமிடே இன்ன வரைக்கும் அதில் எந்த பிரச்சனையுமே இல்லை.
ஓகே, இப்போ வரைக்கும் ஏதாவது வாரண்டி ஏதாவது பண்ணி கொடுக்குறீங்களா இது வாங்குறவங்களுக்கு?
அந்த கான்செப்ட் தான் ஜிப்சம் பிளாஸ்டிக். லைஃப் டைம் வாரண்டி கம்பெனிலேருந்து டைரக்ட் கிளைண்ட்டுக்கே பண்ணி தரோம்.
Life time warranty எப்போ?
life time warranty. அந்த கிளைண்ட்டோட பேர் போட்டு அவங்க அட்ரஸ் போட்டு எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் வேலை பார்த்துருக்கோம், இந்த டேட்டில் வேலை பார்த்துருக்கோம், உங்களுக்கு ஃபியூச்சரில் ஒரு முப்பது வருஷத்துல முப்பத்தஞ்சு வருஷத்துல எங்கேயோ கிராக் வந்துருச்சு, அந்த டேம்னஸ் பொறிஞ்சு பொறிஞ்சு விழுந்துருச்சு, உங்களுக்கு பண்ண இடத்துல பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னா ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சி விட்டுட்டு வாரண்டி சர்டிஃபிகேட்டில் ஒரு பேஜ் நம்பர் இருக்கும், அதையும் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சி விட்டிங்கன்னா நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர் அங்கே இருக்க நியர்பை டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து செக் பண்ணி ஒன் வீக்கில் அந்த ஒர்க்கை சரி பண்ணி கொடுத்துருவாங்க, ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில்.
ஓகே ஓகே, மார்க்கெட்ல இந்த மாதிரி ஜிப்சம் பிளாஸ்டர்லாம் நிறைய இருக்கு.
ஒரு ரூபா கூட பேர் பண்ண மாட்டோம்.
ரேட் கம்மியில், இதோட ரேட் கம்மியில் பண்றவங்களும் இருக்காங்க. பட் நான் நான் லாஸ்ட் டைமே நம்ம வீடியோ பண்ணியிருக்கோம். அதுல வந்து என்ன கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி நான் வந்து ஜிப்சம் பிளாஸ்டர் யூஸ் பண்ணியிருந்தேன், அதுல வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஒழுகிட்டு வருது, வேஸ்டா போகுது, இது வந்து ஃப்ராடு, இது நம்பாதீங்க, இது ஸ்கேமு அப்படிலாம் சொல்றாங்க. அதெல்லாம் உண்மையா?
அது ஜிப்சம் பிளாஸ்டிக் நிறையா இருக்குது, உண்மை இருக்குது, பொய் இருக்குது.
ஓகே
அதாவது ஜிப்சம் பிளாஸ்டிக் இப்போ நம்ம சிமெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா பல பிராண்டு வந்த மாதிரி ஜிப்சம்லேயும் இப்போ நிறையா பிராண்டு வந்துருச்சு. அந்த பிராண்டில் இப்போ கிளைண்ட்டை பொறுத்தளவுக்கு ஜிப்சம்னா வந்துட்டு என்ன வால் அப்ளை பண்ணுறாங்க, சிமெண்ட் தேவையில்ல, மணல் தேவையில்ல, பட்டி பார்க்க தேவையில்ல, அப்ளை பண்ணிட்டா எல்லாம் ஒரே மாதிரி கிரேடு தான் நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி இல்லை. ஒமைன்லேருந்து ஜிப்சம் இருக்குது, ஈரான்லேருந்து ஜிப்சம் இருக்குது, ராஜஸ்தான்லேருந்து ஜிப்சம் இருக்குது. ஒவ்வொரு மெட்டீரியலுக்கும் ஒவ்வொரு கிரேடு இருக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எம்சாண்டோட ஸ்ட்ரென்த் கம்மியாக இருக்கும், அதனால் ஆத்துமனோட ஸ்ட்ரென்த் கூட இருக்கும். அது மாதிரி தான் ஒவ்வொரு ஜிப்சத்துக்கும் ஒவ்வொரு கிரேடு இருக்குது.
Okay okay
இந்தியாலேயே ஹெச்டி ஓஎம்ஆர் கிரேடுன்றது நம்மகிட்ட மட்டும்தான் இருக்குது. கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தாலே நம்ம மட்டும்தான் வரும் ஹெச்டிஎம்ஆர்ன்ற கிரேடு.
okay.
மற்ற நேச்சுரல் பிளாஸ்ட்லாம் ரேட் வைஸ் கம்மியாக கிடைக்கும். அந்த மெட்டீரியலை வாங்கி நம்ம யூஸ் பண்ணுறப்ப நம்ம அவங்க நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு பண்ணுறாங்க, நாங்கள் ஸ்கொயர் ஃபீட் நாற்பது ரூபாய்க்கே பண்ணி தரோம், முப்பத்தெட்டு ரூபாய்க்கே பண்ணி தரோம்னு பண்ணுறாங்க. அதனால வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிளைண்ட் அந்த புரிதல் இல்லாமல் டேரெக்டாக அந்த முப்பத்தெட்டு ரூபா மெட்டீரியல் நாற்பது ரூபா மெட்டீரியல் யூஸ் பண்ணிடுறாங்க. அது யூஸ் பண்ணுறப்ப என்ன ஆகுது, உங்களுக்கு ஃபியூச்சரில் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு பண்ணுறப்ப நல்லா தான் இருக்கும். எந்த ஒரு மெட்டீரியலுமே உடனே எந்த ஒரு மெட்டீரியலுமே குவாலிட்டி கம்மியாக இருக்காது. ஒரு அஞ்சு வருஷம் நாலு வருஷம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி படுற இடத்துல பொறிஞ்சு பொறிஞ்சு விழுகிறது, பவுடர் மாதிரி விழுகிறது, இந்த லெண்டல் இருக்க ஏரியா, இந்த காங்கிரீட்டும் வாலும் ஜாயிண்ட் ஆகிற ஏரியாவில் நிறைய கிராக் விழுந்து வெடிப்படு விழுகிறது. ஒரு சில பில்டிங்கில் நல்லா பண்ணாமல் அந்த செவரே உடஞ்சி விழுகிறதுல நிறைய கம்ப்ளைண்ட் நாங்களே எங்களுக்கு திரும்பி கூப்பிட்டுருக்காங்க. இந்த மெட்டீரியல் யூஸ் பண்ணால் இப்படி பிரச்சனை ஆயிடுச்சு, இப்போ உங்கள் மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோம் நல்லா இருக்குன்னு சொல்லி நிறைய கிளைண்ட் கூப்பிட்டுருக்காங்க. அந்த கிளைண்ட் ஃபீட்பேக் இருக்குது, அது நம்ம நம்ம வெப்சைட்ல இருக்குது, நீங்கள் டேரெக்டாக யூஸ் பண்ணியே பார்த்துக்கலாம்.
இப்போ எல்லாருமே நிறைய பேர் இப்போ நியூ பில்டிங் கட்டிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு வந்து உங்களோட கான்டாக்ட் நம்பர் வேணும், உங்களை கான்டாக்ட் பண்றதுன்னா எப்படி கான்டாக்ட் பண்றது ப்ரோ?
அது ப்ரோ, இப்போ நம்ம இந்த ஸ்க்ரீனில் கொடுக்குறது ஹெட் ஆஃபீஸ் நம்பர், தமிழ்நாடோட ஹெட் ஆஃபீஸ் கோயம்புத்தூரில் இருக்குது.
ஓகே
இது மாதிரி நம்ம ஒரு ஏழு எட்டு ஸ்டேட்டில் பண்ணிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டில் மட்டும் பண்ணலை, தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, ஒரிசா இந்த மாதிரி எல்லா ஸ்டேட்லையும் பண்ணிட்டு இருக்கோம். ஹெட் ஆஃபீஸ்லேருந்து டிஸ்ட்ரிபியூஷனுக்கு ஃபார்வர்ட் ஆகும். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்க நாற்பத்தி ரெண்டு டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்காங்க. தமிழ்நாட்டில் எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கால் பண்ணாலும் நம்ம வந்துட்டு அந்த டிஸ்ட்ரிபியூட்டருக்கு நம்பர் ஃபார்வர்ட் பண்ணிடுவோம். அவங்க டேரக்ட் சைட்டை விசிட் பண்ணி நம்மளுக்கு உங்களுக்கு ஒர்க் பண்ணி கொடுப்பாங்க, ஸ்கொயர் ஃபீட் கிட்ட ஃபைனல் பண்ணி. இது போக டீலர்ஷிப் அவைலபிள் இருக்குது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும்.
ஓகே, அதாவது
யாராச்சும் டீலர்ஷிப் வேணும் அப்படின்னா இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், டீலர்ஷிப்பு கொடுத்துட்ருக்கோம்.
கொஸ்டினே அவர்தான் கொடுக்குறாரு. Okay okay bro, time save ஆகுது, காஸ்ட் சேவ் ஆகுது, லைஃப் டைம் நல்லா வருதுன்னு சொல்றாங்களா, அது எப்படி உண்மையாவே?
அது டைம் சேவ் ஆகுதுன்றனா இந்த பில்டிங்க்கு மொத்தம் மூணு மாடி பில்டிங் இந்த கோயம்புத்தூர்ல பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
பதினெட்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் நம்ம வேலை பார்த்துட்டு இருக்கோம். இந்த பில்டிங் நார்மலாக பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு சிமெண்ட் வச்சு பூசணும், ஒரு ஏழு நாள் வாட்டர் க்யூரிங் பண்ணணும், அப்புறம் ஒரு ஏழு நாள் சும்மா விட்டுறணும் அந்த மாய்ஸ்சர் வெளியில் போகிறதுக்கு. அதுக்கப்புறம் ரெண்டு கோட் பட்டி பார்க்கணும். அந்த பட்டி பார்த்ததுக்கப்புறம் லைட்டு பிடிச்சி பாலிஷ் பேப்பர் போட்டு தேய்க்கணும், எமர்சி உப்பு பேப்பர் போட்டு தேய்க்கணும். அதுக்கப்புறம் வந்து பிரைமரி அடிக்கணும். இது வந்துட்டு நார்மல் நடைமுறையில் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு டைமிங் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங் பண்ணுறதுக்கு முப்பத்தஞ்சு நாள்லேருந்து நாற்பது நாள் ஆகும். நம்ம ஜிப்சம் பிளாஸ்டிங் யூஸ் பண்ணுறப்ப இந்த வாட்டர் க்யூரிங் அவசியம் இல்லை, பட்டி அவசியம் இல்லை, சிமெண்ட் பிளாஸ்டிங் அவசியம் இல்லாதனால டேரெக்டாக வால் அப்ளை பண்ணுறோம். பதினாலு எம்எம் பதினஞ்சு எம்எம் திக்னஸ்க்கு அப்ளை பண்ணுறதுனால உங்களுக்கு டைமிங் சேவ் ஆயிருது. ஒன்று காஸ்ட், நீங்கள் சிமெண்ட்டு, மணல், டிரான்ஸ்போர்ட்டு, பட்டி, இல்லை பெயிண்டர் காஸ்ட் எல்லாம் ஆட் பண்ணி ஸ்கொயர் ஃபீட்டில் டிவைட் பண்ணுறப்ப உங்களுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எழுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் வந்துடும். நம்ம ஒரு ஸ்கொயர் ஃபீட் நாற்பத்தஞ்சு ரூபா பண்ணுறோம். இதனால வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைமிங் சேவ் ஆகுது. மூணாவது, இதோட பெஸ்ட் காஸ்ட் டைமிங்கை விட லைஃப்.
இப்போ நம்ம எல்லாம் எம்சாண்டை போட்டு பூசிடுறாங்க. பூசி முடிச்சு மூணு மாசத்துலேயே வெடி வெடிப்பாக வந்துருது, கிராக் விழுந்துருது, லெண்டலில் கிராக் விழுந்துருது, பொறிஞ்சு பொறிஞ்சு விழுந்துருது, கையை வச்சு தேய்ச்சாலே மண்ணு மண்ணு விழுதுன்னு சொல்லி நிறையா கம்ப்ளைண்ட் நம்மளுக்கு வந்துட்டு இருக்கு.
கரெக்ட்.
அதெல்லாம் இல்லாமல் லைஃப் அதிகமாகும். ஏன்னா ஹெச்டிஎம்ஆர் கிரேடு, ஹெச்டி ஓஎம்ஆர் கிரேடுனால அந்த ஹை டென்சிட்டி மாய்ச்சர் ரெசிஸ்டன்ட் இருக்கனால நம்மளுக்கு கிராக் வராது, மாய்ச்சர் பொறிஞ்சு பொறிஞ்சு விழுகாது. அதனால இது டைமு, காஸ்ட்டு, லைஃப் இது மூணுமே நம்ம மெட்டீரியல் சேவ் ஆகுது.
நீங்களும் புது பில்டிங் கட்டுறீங்க இல்லை கட்டுற ஐடியால இருக்கீங்க, அதுக்காக உங்க பில்டிங்க்கு ஜிப்சம் பிளாஸ்டர் தேடிட்டு இருக்கீங்க, அதுக்கு ஸ்ட்ராங்கான குவாலிட்டியான H D O M R grade gypsum plaster தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா உடனே ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. சர்வின் பிளாஸ்டர் ஜிப்சம் பிளாஸ்டர் கண்டிப்பா யூஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ மறக்காம வீடு கட்டிட்டு இருக்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிருங்க. And bye from Tiruppur Rockers.